வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிற போலியான உறவுகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, அவங்கள எப்படி சமாளிக்கிறது, இது எதுவுமே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இதுக்கு மேல வருத்தப்படவே படாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம 100% முழுசா பாருங்க. உங்களுக்கே கண்டிப்பா ஒரு தெளிவு கிடைக்குங்க. சில நேரத்துல நம்மளோட மனசு நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்லும், உனக்கெல்லாம் எவ்வளோ பட்டாலும் புத்தியே வராதா, நீ பட்ட கஷ்டம் காயம் இது எல்லாம் உனக்கு உரைக்கவே இல்லையா, எத்தனை தடவை அடி வாங்கினாலும் நீ இப்படியே தான் இருப்பியான்னு செருப்புல அடிச்ச மாதிரி நம்மளோட புத்தியே நம்மள ஒரு தடவை கேள்வி கேட்கும் பாத்தீங்களா? அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் புத்தியா பொழைச்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நீங்க போலியான உறவுகளோட குப்பை கொட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சோ இவங்க போலியான உறவுகள் அப்படின்னா எப்படிங்க நான் கண்டுபிடிக்கிறது, எனக்கு புத்தியே வராதான்னு சில நேரத்துல எனக்கு கேள்விகள் என் மனசே கேக்குது. ஆனாலும் என்னால அதை ஏத்துக்கவே முடியல, இவங்க நல்லவங்க தான் அப்படின்னு என்னோட மனசு தோணுது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. உங்களை பத்தி உங்க முன்னால விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, நல்ல விதமா யாரும் இல்லாதப்ப நீ இது பண்ணாத, இது தப்பு, இது வேணாம் அப்படின்னு உங்களை பத்தி உங்ககிட்ட திட்டுறாங்க பாத்தீங்களா, கோவமா கூட 4 வார்த்தை சொல்லிடுவாங்க. அவங்க உண்மையான உறவுகள், உங்க மேல பாசம் வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா அடுத்தவங்க முன்னால நேரம் வர்ற வரைக்கும் காத்திருந்து நீங்க பண்ணின அந்த சின்ன தப்ப எல்லாரும் முன்னாலையும் விமர்சனம் பண்ணி அதை பெருசுபடுத்துவாங்க பாத்தீங்களா, அவங்க தான் போலியான உறவுகள் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சோ இவ்வளவு நாளா இவங்களதான் நம்ம நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம், நம்மளோட நலனுக்காக அவங்க பாடுபடுறாங்கன்னு தப்பா நினைச்சிட்டோமேன்னு உங்களுக்கு அந்த நிமிஷத்துலதான் கொஞ்சமாவது புரிய ஆரம்பிக்கும். சோ தயவு செஞ்சு அந்த நேரத்துல நீங்க தெளிவா இருந்துக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேருக்கு நாமளும் தேவையில்லை, நாம எந்த அவசியமும் கிடையாது, நான் சில இடத்துல நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, நாம அவங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதாவது உதவின்னு வரும்போது மட்டும் நாம அவங்களுக்கு தேவை, நாம வந்து அவங்களுக்கு அவசியம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி மனுஷங்களை கொஞ்சம் உங்க வாழ்க்கையில இருந்து நீங்க தள்ளி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முக்கியமான இடத்துல நீங்க தேவையான இடத்துலலாம் உங்களை அவாய்ட் பண்ணிடுவாங்க. உங்களை தேவையில்லாத இடத்துல இல்ல உங்களோட உதவிகள் அவங்களுக்கு தேவைப்படும் போது உங்ககிட்ட வந்து நல்லா பேசுவாங்க. இதுதான் மனுஷங்களுடைய சில யதார்த்தமான கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன். எல்லா மனுஷங்களும் இப்படி இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. சில மனுஷங்க இப்படியும் இருக்காங்க. அப்படிப்பட்ட மனுஷங்களை உங்க வாழ்க்கையில இருந்து நீங்களா விலக்கிடுறது உங்களுக்கு நல்லதுங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில தாங்க முடியாத வேதனையில இருப்பாங்க, கஷ்டத்துல இருப்பாங்க, கோவத்துல இருப்பாங்க. எல்லாமே அவங்களோட மனசுலயும் இருக்குங்க. ஆனா வெளியில காமிச்சுக்கவே மாட்டாங்க. சிரிச்ச முகத்தோடயே இருப்பாங்க. ஆனா நீங்க நினைக்கலாம், அவங்க எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஜாலியா இருக்காங்கப்பா, அவங்களோட லைஃப் அப்படி என்ஜாய் பண்றாங்க நீங்க வேணா நினைக்கலாங்க. சில பேரு வெளியில சிரிக்கிறது, அதாவது உள்ளுக்குள்ள அழுகிறத விட வெளியில சிரிக்கிறதோட வேதனை இருக்கு பாத்தீங்களா, அது இன்னும் பல மடங்கு. மத்தவங்களுக்கு அது தெரிவிச்சுக்க கூடாதுங்கிறதுக்காக போலியான சிரிப்பு சிரிச்சுட்டு நிறைய பேரோட வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ ஒருத்தரோட சிரிப்பை வச்சு அவங்க ஜாலியா இருக்காங்க, அவங்களுக்கு என்னப்பா குறைச்சலு, செமையா லைஃபை என்ஜாய் பண்றாங்க அப்படிலாம் முடிவு பண்ணிடாதீங்க. நிறைய பேரோட சிரிப்புக்குள்ள சந்தோஷம் ஒளிஞ்சிருக்கிறத விட நிறைய வேதனைகள், சொல்ல முடியாத, கொட்டி அழுக முடியாத இடத்துல அந்த சிரிப்பா வெளியில வரும். ஸோ எல்லாரையுமே ஈஸியா எடை போட்டுறாதீங்க. பார்த்த உடனே இவங்க இப்படித்தான், இவங்க ஜாலியா இருக்காங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. என்னைக்குமே சில நேரத்துல தட்டி கொடுக்கறதும் விட்டு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, இந்த ரெண்டு விஷயமும் தான் நம்ம வாழ்க்கைய சந்தோஷமா நிம்மதியா மாத்துங்க. அதை விட்டுட்டு போட்டி, பொறாம, பொய் சிரிப்பு இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்க. இருக்கிற இந்த கொஞ்சோண்டு வாழ்க்கைய நமக்கு பிடிச்சவங்களோட ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா சில நேரத்துல நம்ம விட்டு கொடுக்கறதும் தட்டி கொடுக்கறதும் தப்பே கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நாம யாரு கூட இன்னும் நெருக்கமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, மனசுக்குள்ள அவங்கள அப்படிலாம் நினைச்சிட்டு பழகுறோமோ, அவங்க தான் நம்மளை விட்டு சட்டுன்னு பிரிஞ்சு போயிடுவாங்க. ஸோ எல்லார்கிட்டயுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. சப்போஸ் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனா கூட அந்த வேதனை உங்களை அஃபெக்ட் பண்ணாத இருக்கிறதுக்காக தான் இதை நான் சொல்றேன். ஸோ எல்லார்கிட்டயும் பேச வேணாம், பழக வேணாம்னு சொல்லல, அளவோட இருந்துக்கிறது உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இன்னைக்கு அடுத்தவங்களோட பார்வையில வெறுப்போட வாழணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அடுத்தவங்க பார்வையில நம்ம ரொம்ப பரிதாபமா இருக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இது ரெண்டுமே நம்மளை நாமளே தாழ்த்திக்கிற ஒரு விஷயம். அடுத்தவங்களோட பார்வையில நாம மரியாதையா இருக்கணும்னு நினைங்க. ஸோ இந்த விஷயம் மட்டும்தான் உங்களை நீங்க உயர்த்திக்கிறதுக்கான வழியை உங்களுக்கு தேடி கொடுக்கும். ஸோ மற்றவங்க முன்னால நாமளும் கௌரவமா மரியாதையா வாழணும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கான உயரத்தை நீங்களே தேடி போவீங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே இந்த காலத்துல பொறுமையும் பணிவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷனை கோழைன்னு சொல்லுவாங்க. ஆமா தானே? யாரு ஒருத்தர் சொல்ற வார்த்தையை அமைதியா கேட்டுட்டு இருக்காங்களோ அவங்க கோழைங்க. ரெண்டாவது அன்பும் இரக்கமும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பார்த்து இவன்லாம் பொழைக்க தெரியாதவன், சரியான ஏமாளியா இருக்கான்னு சொல்லுவாங்க. மூணாவது விஷயம், புன்னகையும் வெகுளித்தனமும் இருந்துச்சு அப்படின்னா சரியான பைத்தியக்காரனா இருக்கான், எதை சொன்னாலும் சிரிக்கிறான், எதை சொன்னாலும் கேஷுவலா எடுத்துட்டு போறான்னு சொல்லுவாங்க. அடுத்து கோபமும் கேள்வியும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரியான திமிரு பிடிச்சவனா இருக்கான் பாரு, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான், எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்கறான்னு நினைப்பாங்க. அடுத்தா மொத்தத்துல மனுஷன் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கேரக்டரும் யாருக்கு இல்லையோ அவங்கள தான் இந்த உலகம் பெருசா மனுஷங்களா கொண்டாடுது. இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. நீங்க எதை பண்ணினாலும் அது குத்தம் சொல்லுவாங்க, குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க. நல்லவங்களா இருந்தா ஏமாளிம்பாங்க, கெட்டவங்களா சாரி, நீங்க அதுக்காக நீங்க கெட்டவங்களா இருக்கணும்னு நான் சொல்ல வரல. கொஞ்சம் கோவப்பட்டு சில விஷயங்களை உங்களால தாங்கிக்க முடியல, எதிர்த்து கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா உடனே திமிர் பிடிச்சவ. அதுவும் பெண்களா இருந்தாங்கன்னா ஒண்ணு வேலைக்கு போற திமிர்ல பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறவளுக்கு எவ்வளவு பேச்சு பாத்தியா அப்படின்னு ஆக மொத்தம் விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அதை காதுல வாங்கிக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய பாதையை நோக்கி போய்கிட்டே இருங்க. வெற்றி உங்கள் வசப்படும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில எதுவுமே சொல்லிட்டுலாம் வர்றது கிடையாதுங்க. கஷ்டம் உனக்கு வரும், உனக்கு பிரச்சனை வரும் அப்படின்லாம் எதுவுமே சொல்லாது. அதே மாதிரி சந்தோஷமான அந்த சூழல் கூட உங்களுக்கு சொல்லிட்டுலாம் வராதுங்க. ஆனா வந்த எல்லா விஷயமும் ஏதாவது ஒரு விஷயத்த உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு பாடமா சொல்லி கொடுக்காம போகவே போகாதுங்க. ஸோ கஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, எதையுமே ஈக்குவலா பாக்குறதுக்கு பழகிக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிருவாங்க. சந்தோஷமா இருந்தா தலகால் புரியாத ஆடுறது, என் வாழ்க்கை இதுக்கு மேல இப்படிதாம்மா ஹாப்பியா இருக்கும் அப்படின்னா நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. எப்ப எப்படி யாருக்கு எந்த ஒரு சூழ்நிலை மாறும்னு யாராலையும் கணிக்கவே முடியாதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாக்குறதுக்கு பழகிக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஒரு அளவுக்கு மேல உங்களோட வாழ்க்கையில தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் இறங்கி போகாதீங்க. அப்படி இறங்கி போனீங்கன்னா உங்களோட மதிப்பு உங்களுக்கே தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க மாற்றம் இருக்கு பாத்தீங்களா, எல்லாரோட வாழ்க்கையிலயும் மாற்றம் எங்கிருந்து பிறக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஏமாற்றம் மட்டும் கண்டிப்பா சொல்றேன், எதிர்பார்ப்புகள்ல இருந்துதான் பிறக்குதுங்க. உங்க வாழ்க்கையில எத்தனை பேர்த்த எதிர்த்து வேணாலும் நில்லுங்க. நான் பல வீடியோ பதிவுல சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ஒருத்தவங்களை எதிர்பார்த்து நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமாகும். ஸோ நீங்க எதிர்பார்த்து நின்னீங்க அப்படின்னா அவங்க உங்களை பார்க்குற பார்வை இருக்கு பாத்தீங்களா, அந்த பார்வையே ஒரு மாதிரி நம்மள ஒரு மாதிரி கூனி குறுகி போக வச்சிரும். ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், எத்தனை பேர்த்த வேணாலும் எதிர்த்து நில்லுங்க. ஆனா ஒருத்தர் கிட்ட மட்டும் எதிர்பார்த்து மட்டும் நிக்காதீங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அப்படி இருந்துட்டீங்கன்னா நீங்க அடிமையா இருக்கணும், அதுதான் நடக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. மரியாதை இல்லாத இடத்துல கொஞ்சம் நீங்க ஒதுங்கியே இருங்களேன். ஸோ நம்மளே அந்த இடத்துல ரெஸ்பெக்ட் பண்ணலன்னு தெரிகிறப்போ அங்க நம்ம என்னதான் போய் தலையை காமிச்சு என்னதான் நம்ம செஞ்சாலும் பெருசா நம்மள ரெஸ்பெக்ட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ மரியாதை இல்லாத இடத்துல கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. கண்டிப்பா நாளைக்கு அவங்களே மதிச்சு உங்களை கூப்பிட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த காலம் எல்லாத்துக்குமே ஒரு நேரம் வச்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நேரம் வரும்போது உங்களோட மதிப்பு என்னன்னு மத்தவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்களுக்கும் தெரியும், அடுத்தவங்க உங்களை தேடி வந்து பேசுறதுக்கான அந்த நேரம் கண்டிப்பா வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஸோ இது வரைக்கும் நம்மளோட வீடியோ பதிவை அமைதியா, ரிலாக்ஸா, பொறுமையா கேட்ட எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.